ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. விசேஷ விதமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் சகோதரர் வந்திருக்கீங்க, உங்களுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் கேள்வியை நீங்கள் கேட்கலாம்.
அன்புக்குரிய சகோதரருக்கு கிறிஸ்து இயேசுக்குள்ளான அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளும் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாருக்கு மத்தியஸ்தராக இருக்கிறார், அதை குறித்து எங்க சொல்ல முடியுமா?
ஓகே, ஸோ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்போ யாருக்கு மத்தியஸ்தராக இருக்கிறார்?
ஆமாம்.
ஸோ நம்முடைய ஆண்டவரை பற்றின கேள்வினாவே அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு கேள்வி தான். அது ரொம்ப எளிமையாக முடிச்சிடலாம் அந்த பதிலை, சரிங்களா?
ஓகே.
மத்தியஸ்தர் அப்படின்ற ஒரு வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை பற்றி நமக்கு முதல்ல வந்து தெரியணும். பாருங்கள், ஒருத்தர் மத்தியஸ்தம் பண்ணுறார் அப்படின்னா அங்கே ரெண்டு பேர் இருக்கணும். அப்போ இங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர், நடுவில் ஒருத்தர் இருக்கணும். அப்போ நடுவில் இருக்கிறவர் தான் மீடியேட்டர், மத்தியஸ்தர். இங்கேயும் பேசுவார், இங்கேயும் பேசுவார். இது மத்தியஸ்தரோட வேலை, சரிங்களா?
ஓகே.
அப்போ அந்த மாதிரி நம்முடைய இயேசு கிறிஸ்து இப்போ யாருக்கு மத்தியஸ்தராக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியணும். அப்போ நம்முடைய ஆண்டவர் வந்து இப்போ மத்தியஸ்தர் தான், சரிங்களா?
ஓகே.
இப்போ மத்தியஸ்தர் தான் அப்படின்றதுக்கு சில வசனங்களை முதல்ல உறுதிப்படுத்திடலாம், சரிங்களா? பாருங்க, எபிரேயரில் 9ஆம் அதிகாரத்தில் 15ஆம் வசனம் படிங்க.
எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார்.
பார்த்தீங்களா? புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ஓகே.
வசனங்கள் ரொம்ப ஆழமாக இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதையாக அதை படித்தாதான் புரியும். இந்த இடத்துல அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் எபிரேயருக்கு தான் அதை எழுதுறார்.
ஓகே.
அப்போ அவர்கள் சார்ந்த ஒரு காரியமாக தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. முழுசாக படிச்சவே தெரிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல அழைக்கப்பட்டவர்கள் யாருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதல் முதல்ல இந்த அழைப்புக்குள்ளே வந்தவர்கள் யூதர்கள், அவங்க தான் அந்த அழைக்கப்பட்டவர்கள் அந்த இடத்துல. அப்போ நம்ம எதுக்காக உள்ள வந்தோம்னா, நம்முடைய இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராக இருக்கிறான்றதுக்காக நம்ம வந்துட்டோம், சரிங்களா? அடுத்த வசனம் பாருங்க, எபிரேயரில் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் படிங்க.
எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும்.
போதும். பார்த்தீங்களா? புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தெளிவாயிடுச்சா? அடுத்த வசனம் எபிரேயர்ல 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கைக்கு எப்படி மத்தியஸ்தராய் இருக்கிறாரோ அப்படியே.
போதும். பார்த்தீங்களா? அப்போ நம்முடைய இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தர்ன்றதும் தெளிவாயிடுச்சு. அடுத்தது பாருங்க, 1 தீமோத்தேயுல 2ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனம் படிங்க.
1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே.
பார்த்தீங்களா? தேவன் ஒருவரே, தேவன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் மனுஷன், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மத்தியஸ்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஸோ அது புரியறதுக்காக வசனங்களா இப்போ நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? அப்போ மத்தியஸ்தர் அப்படின்றவங்க ரெண்டு பேருக்காகவும் வேலை செய்வாங்கன்றது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். உதாரணமாக பாருங்களேன், கலாத்தியர் 3ல 20ஆம் வசனம் படிங்க.
கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, தேவனோ ஒருவர்.
பாருங்க, மத்தியஸ்தன் ஒருவனுக்குரியவன் அல்ல, அப்ப ரெண்டு பேருக்குரியவர் அவரு, தேவன் தான் ஒருத்தர். சரிங்களா? அதுலேயும் ஆழமான சத்தியங்கள் இருக்குது. இப்போதைக்கு எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா, மத்தியஸ்தர் அப்படின்றவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து தான். அவங்க ரெண்டு பேருக்குரியவர், ஒன்று பிதாவுக்கும் இன்னொன்று வந்து உலகத்துக்கும் நடுவில் இவர் மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி அங்கே சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ இந்த மத்தியஸ்தர் பணியை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மத்தியஸ்தர் இருந்தார். அவர் தான் மோசே அவர்கள். அவரை பற்றி தான் 19ஆம் வசனத்தில் பேசப்பட்டிருக்கும். அதில் படிங்க, கலாத்தியர் 3:19.
அப்படியானால் நியாயப்பிரமாணத்தின் நோக்கம் என்ன? வாக்குத்தத்தத்தை பெற்ற சந்ததி வருமளவும் அந்த அக்கிரமங்களின் நிமித்தமாக கூட்டப்பட்டு தேவ தூதரை கொண்டு மத்தியஸ்தன் கையிலே கட்டளையிடப்பட்டது.
அப்போ இந்த இடத்துல மத்தியஸ்தன் யாருன்னா மோசே அவர்கள். இப்போ நம்ம ஒரு சம்மரைஸ் பண்ணலாம். சரிங்களா? உங்களுடைய கேள்வி என்ன கேட்டீங்க? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்போ யாருக்கு மத்தியஸ்தராக இருக்கிறான்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஓகே.
சரிங்களா? முதல்ல என்ன பண்ணோம்? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தர் தான் அப்படின்னு நம்ம தெளிவுபடுத்திட்டோம்.
ஓகே.
அப்புறம் என்ன நம்ம ஒரு எவிடன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா, மத்தியஸ்தர் அப்படின்னா ரெண்டு பேருக்காகவும் வேலை செய்கிறவங்க அப்படின்றதையும் தெளிவுபடுத்திட்டோம். சரிங்களா? ஓகே. இப்போ அவர் யாருக்கு மத்தியஸ்தர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு? அதான் நம்ம கேள்வி.
ஆமாம்.
சரி, அப்படி பண்ணும்போது நல்லா புரிஞ்சுக்கலாம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சகோதரரே, நல்லா கவனிச்சுக்கோங்க. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தர் தான். ஆனால் மத்தியஸ்தர் வேலையை அவர் இப்போ யாருக்குமே செய்யலை. அவர் இப்போ யாருக்கும் மத்தியஸ்தர் கிடையாது. அவர் மத்தியஸ்தர்ன்ற தகுதிக்குள்ளாக வந்துட்டார். எப்போ வந்தார் அப்படின்னா, என்னைக்கு இந்த பூமியில வந்து தேவனுடைய சித்தத்திற்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து உயிர் தெழுந்தாரோ அப்போ மத்தியஸ்தர் தகுதிக்குள்ளாக அவர் வந்துட்டாரு. ஆனால் அந்த பணியை யாருக்குமே அவர் செய்யல. அதனால அவர் யாருக்குமே மத்தியஸ்தர் கிடையாது. இதுதான் சத்தியம்.
வேதாந்தத்தில் உள்ளக்கூடிய சத்தியங்களை மிக மிக தெளிவாக நம்ம படிக்கணும். ஏன்னா அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. என்ன பிரதர் சொல்றீங்க, அவர் யாருக்குமே மத்தியஸ்தர் கிடையாதா? இந்த வார்த்தை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் மத்தியஸ்தருக்குரிய தகுதிக்குள்ளாக வந்துட்டாரு. ஆனா அவர் யாருக்குமே மத்தியஸ்தர் வேலையே பண்ணலை. அந்த பணி என்ன அவர் தொடங்கலை. அப்போ மத்தியஸ்தர்ன்ற வேலை நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்வார். வரக்கூடிய எதிர்காலத்துல ஃபியூச்சர்ல அவருடைய ராஜ்யத்துல செய்வார். யாருக்கு அவர் மத்தியஸ்தர் அப்படின்னா, அவர் உலக ஜனங்களுக்கு தான் மத்தியஸ்தரே தவிர இந்த காலப்பகுதியில், இந்த காலப்பகுதிக்கு பேர் சுவிசேஷ யுகம், காஸ்பல் ஏஜ்னு சொல்லுவாங்க Bible இல். இந்த காலப்பகுதியில் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தர் பணியை செய்ய முடியாது. ஏன்னா அவர் உலகத்துக்கு தான் மத்தியஸ்தர். இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக அழைக்கப்பட்டு, அதாவது உண்மை சத்தியத்துக்குள்ள வந்த பிள்ளைகளுக்கு அவர் மத்தியஸ்தர் கிடையாது. அப்ப அவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அவர் இப்போ என்ன பணியை செய்துட்டு இருக்காருன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அவர் ஒரு அட்வொகேட் பணியை செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார்.
பார்த்தீங்களா, பரிந்து பேசுகிறவர், அதான் அட்வொகேட். அப்போ அட்வொகேட் அப்படின்றவர் ஒருத்தருக்காக மட்டும் தான் பேசுவார், ரெண்டு பேருக்காக பேச மாட்டார் அவர். புரிஞ்சுங்களா? அப்போ இந்த காலப்பகுதியில் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பலவீனங்கள்லாம் அவருக்கு தெரியும். நம்முடைய பலவீனத்தை குறித்து, நம்முடைய அந்த குறைவுகளை குறித்து பிதாவின் இடத்துல பரிந்து பேசக்கூடிய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். யாருக்கு? யார் யாரெல்லாம் தேவன் முன்குறித்து தேர்ந்தெடுத்திருக்காரோ, இன்னொரு வகையில சொல்லணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் தங்களை உண்மை விசுவாசத்துக்கு அர்ப்பணித்து இன்னைக்கு சபையாக கிறிஸ்துவாக மாற வந்திருக்கிறாங்களோ அவர்களுக்கு நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அட்வொகேட்டாக இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப எந்த வேலை கிடையாது, இப்போ பண்றது மத்தியஸ்தர் வேலையை செய்யல.
மத்திய
ஆனா மத்தியஸ்தர் தகுதிக்குள்ள வந்துட்டார். அப்ப அந்த வேலையை எப்ப செய்வார்னா, 1000 ஆண்டு அரசாட்சியுடைய தொடக்க காலப்பகுதியிலிருந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவார். அப்ப அந்த மத்தியஸ்தர் வேலையை தொடங்கும் போது யாருக்கு போய் சேர போகுதுன்னா, israel ஜனங்கள், உலக ஜனங்கள். புரியுதுங்களா?
ஓகே
அப்ப அவங்களுக்கு தான் நம்முடைய ஆண்டவர் மத்தியஸ்தர் வர போறாரே தவிர சபைக்கு இப்ப கிடையாது. அதனால இப்ப யாருக்குமே அவர் மத்தியஸ்தர் வேலையை செய்யலை.
ஓகே, புரிஞ்சு
புரிஞ்சுங்களா? இன்னும் நிறைய விளக்கங்கள் இருக்குது, அதெல்லாம் காலம் வரும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை தெளிவாக கொடுத்தாச்சு. இப்போ சபைக்கு அவர் அட்வொகேட் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். அவர் மத்தியஸ்தர் கிடையாது. அந்த தகுதிக்குள்ள வந்திருக்காரு. அந்த பணியை 1000 ஆண்டு சாட்சி காலப்பகுதியில் அவர் தொடங்குவார். தொடங்கும் போது israel ஜனங்களும் உலக ஜனங்களும் அந்த பணியை பெற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது.
ஓகே, தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.